சிம்ம ராசிக்காரர்களுக்கான ஆடி மாத rasi palangal. ரசிப்புத்தன்மை அதிகம் கொண்ட நீங்கள் ஏதாவது சாதிக்க வேண்டும் என எப்பொழுதும் நினைத்து கொண்டே இருப்பீர்கள். ஆரவாரத்துடன் அடுக்குமொழியாக பேசாமல் நறுக்கென்று நாலு வார்த்தை சொல்பவர்கள் நீங்கள்தான். உங்கள் ராசிநாதன் சூரியன் பனிரெண்டில் மறைந்து நிற்பதால் அலைச்சல் செலவினங்கள் கொஞ்சம் இருக்கும். ஓய்வெடுக்கவே முடியாதபடி வேலை சுமை இருந்து கொண்டே இருக்கும். ஆனால் அதனால் சோர்ந்து போக மாட்டீர்கள் ஒரு பொழுதும். புதன் சாதகமாக இருப்பதால் மன இறுக்கங்கள் மனதிலிருந்து குறையும். எதிலும் ஒரு தைரியம் இருக்கும். செவ்வாயும் பனிரெண்டாம் வீட்டில் மறைந்து கிடப்பதால் அலைச்சல்கள், திடீர் பயணங்கள் அதிகரிக்கும். அதை கூட நீங்கள் என்ஜாய் பண்ணுவீர்கள். சுக்கிரன் இருபத்தி ஆறாம் தேதி முதல் லாப வீட்டில் அமரப்போவதால் ஷேர் மூலம் உங்களுக்கு நல்ல பணமும் அதனால் லாபமும் வரும். ஓரளவு பணப்புழக்கம் இந்த மாதத்தில் அதிகரிக்கும். வெளிநாட்டில் வெளி மாநிலத்தில் இருக்கும் பழைய நண்பர்கள் எப்பொழுதும் உங்களுக்கு உதவுவார்கள், உறுதுணையாக இருப்பார்கள். குரு பகவான் வலுவாக இருப்பதால் சமயோஜித புத்தியுடன் பேசி பல நெருக்கடிகளில் இருந்து விடுபடுவீர்கள். பணவரவு உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். மகளுக்கு திருமணம் கூடி வரும். ஊர் பொது காரியங்களில் ஈடுபட்டு அவற்றை வெற்றிகரமாக முடிப்பீர்கள். நாளில் சனி நிற்பதால் மூச்சு பிடிப்பு, சளி தொந்தரவு, வீண் டென்ஷன் வந்து வந்து போகும். தாயாரிடம் மட்டும் வீண் விவாதங்களில் ஈடுபடாதீர்கள். அரசு காரியங்கள் இழுபறியாக நிற்கும். முன்கோபத்தை சற்று குறைக்க பாருங்கள். இருபத்தி ஏழாம் தேதி முதல் ராசிக்கு பனிரெண்டில் ராகுவும் ஆறில் கேதுவும் அமர்வதால் குடும்பத்தில் சந்தோஷம் குடிக்கொள்ளும். சந்தேகத்தாலும் வாக்குவாதத்தாலும் பிரிந்திருந்த கணவன் மனைவி இனி ஒன்று சேர்ந்து விடுவீர்கள். உங்களுக்குள் கலக்கம் ஏற்படுத்தியவர்களை ஒதுக்கி தள்ளுங்கள். வரவேண்டிய பணம் கைக்கு வந்து சேரும். உங்களுக்குள் கலகம் ஏற்படுத்தியவர்களை ஒதுக்கி தள்ளுங்கள். வரவேண்டிய பணம் உங்கள் கைக்கு வந்து சேரும். வீட்டில் அடுத்தடுத்து கல்யாணம், கிரகப்பிரவேசம் என நல்லதெல்லாம் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும். பார்த்து வெகு காலமான தூரத்து உறவினர்கள் கூட இனி படையெடுத்து உங்கள் வீடு தேடி வருவார்கள். உங்களுக்கான வழக்குகள் சாதகமாகும். பிரபலங்களின் நட்பு கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்தவரை கட்சி மேல்மட்டம் உங்களை நம்பி சில முக்கிய பொறுப்பை ஒப்படைக்கும் மாதம் இது. கோஷ்டி பூசலை தீர்ப்பீர்கள். மாணவர்களை பொறுத்தவரை விளையாட்டில் நீங்கள் பதக்கம் பெறும் மாதம் இது. கலை போட்டிகளில் கலந்து கொண்டு முன்னேறுவீர்கள். கன்னி பெண்களை பொறுத்தவரை பழைய நண்பர்கள் உங்களை தேடி வருவார்கள். தடைப்பட்ட உயர்கல்வியை தொடர்வீர்கள். கல்யாண பேச்சுவார்த்தை கூடி வரும். வியாபாரத்தில் லாபம் கணிசமாக உயரும் மாதம் இது. பங்குதாரர்களால் பலவிதத்திலும் லாபம் அடைவீர்கள்.
வேலையாட்களும் உங்களுக்கு ஒத்தாசையாக இருப்பார்கள். வாடிக்கையாளர்களின் நம்பிக்கையை பெறுவீர்கள். சிலர் சொந்த இடத்திற்கு கடையை மாற்றுவீர்கள். ஏற்றுமதி, இறக்குமதி, கன்ஸ்ட்ரக்ஷன், பவர் ப்ராஜெக்ட், நிலக்கரி, இரும்பு வகைகளால் நல்ல ஆதாயம் உண்டு. உத்தியோகத்தில் உங்கள் கை எப்பொழுதும் ஓங்கியிருக்கும். அதிகாரிகள் உங்களை அழைத்து பேசுவார்கள். சக ஊழியர்களுக்காகவும் சில சலுகையை பெற்றுத் தருவீர்கள். பதவி உயர்வு, சம்பள உயர்வை எதிர்பார்க்கலாம். சிலருக்கு அதிக சம்பளத்துடன் கூடிய புது வேலை கூட கிடைத்துவிடும். கலைத்துறையினரை பொறுத்தவரை மூத்த கலைஞர்களின் வழிகாட்டல் மூலம் வெற்றியடைவீர்கள். சம்பள விஷயத்தில் கராராக இருங்கள். விவசாயிகளை பொறுத்தவரை மாற்று பயிர் மூலமாக மகசூல் பெருகும். அடகில் இருந்த நகையையெல்லாம் மீட்டு விடுவீர்கள். புகழ், கௌரவம் ஒரு படி உயரும் மாதம் இது. உங்களுக்கான ராசியான தேதிகள் என்று பார்த்தோமானால் ஜூலை பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தெட்டு, இருபத்தி ஒம்பது, முப்பது மற்றும் முப்பத்தி ஒன்று. ஆகஸ்ட் மாதத்தில் ஏழு, எட்டு மற்றும் பதினாறு. உங்களுக்கான சந்திராஷ்டம தேதிகள் என்று பார்த்தோமானால் ஆகஸ்ட் பதினொன்று, பனிரெண்டு இரண்டு நாட்களும். உங்களுக்கான பரிகாரம் திருச்சி சமயபுரம் அம்மனை தரிசியுங்கள். அப்படி திருச்சி வரை சென்று அம்மனை தரிசிக்க முடியாதவர்கள் உங்கள் இல்லத்திலிருந்து நீங்கள் சென்று வரக்கூடிய தூரத்தில் இருக்கும் எந்த ஒரு அம்மனையும் தரிசியுங்கள். கோயில் உழவார பணியை மேற்கொள்ளுங்கள். சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்தவரை இந்த ஆடி மாதம் பல விசேஷமான பலன்களை அவர்களுக்கு வாரி வழங்கும்.